செப்டம்பர் மாதத்தின் மைத்ர முகூர்த்தம் செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு எட்டு மணி பதினொன்று மணி நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி ஐம்பத்து எட்டு நிமிடங்கள் வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீட்டிக்கிறது. மேஷ லக்னமும் அஸ்வினி இரண்டாம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நாளின் திதி கிருஷ்ண சதுர்த்தி திதி. கரணம் பவ கரணம். யோகம் விருத்தி மற்றும் துருவ யோகத்துடன் வருகிறது. புதன்கிழமை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருவதால் பெருமாளை வழிபட்டு நாம் கொடுக்க வேண்டியவருக்கான சிறு தொகையை எடுத்து வைக்கலாம். மற்றும் இந்நாளின் இன்னொரு சிறப்பு சங்கடஹர சதுர்த்தி. நமது சங்கடங்களை தீர்த்து வைக்கும் ஆனை முகத்தானை மனதார வேண்டி நாம் பணம் கொடுக்க வேண்டியவருக்கான தொகையை எடுத்து வைக்கலாம். விநாயக பெருமானை மனமுருகி வேண்டி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள விநாயகருக்கான மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறை மனமுருகி வேண்டி ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு எனது சங்கடங்களை தீர்த்து கொண்டு இறைவா, என் கடன் பிரச்சனையிலிருந்து நான் விரைவில் மீண்டு வர வேண்டும் என்று மனதார வேண்டி நாம் கொடுக்க வேண்டியவருக்கான அசல் தொகையை நேரிலேயோ அல்லது ஒரு கவரில் கடன் கொடுக்க வேண்டியவர் பெயரை எழுதி எடுத்து வைக்கலாம். இதில் கொடுக்கப்பட்டுள்ள மந்திரம் கடன் பிரச்சனையிலிருந்து நாம நம்மை மீட்டெடுக்கும் விநாயகருக்கான சக்தி வாய்ந்த மந்திரம். பயன்படுத்தி வளம் பெறுவோம். நன்றி.